வணக்கம். வெள்ளைப்படுதல் ஏன் வருது, எதுக்கு வருது அப்படிங்கிறத நம்ம அக்குபங்சர் பார்வையில் இந்த கேள்வியை நம்ம அணுகலாம். இப்போது வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வரும். இது ஒரு சளிக்கழிவு. இப்போது கழிவுகள் தேக்கமுற்றுச்சு அப்படின்னா அது பிறப்புறுப்பு வழியாக வரும். இதுதான் வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது தேங்காமல் அன்னன்னைக்கு சேர்ற கழிவுகள்லாம் வெளியேறுது அப்படின்னா அது மூக்கு வழியவும் வாய் வழியவும் வெளியேறும். இது எதனால் உருவாகுது அப்படின்னா நம்முடைய தப்பான உணவு முறை, வாழ்க்கை முறையால் தான் இது உருவாகுது. தப்பான உணவு முறை, வாழ்க்கை முறைனா என்ன? பசி இல்லாமல் சாப்பிட்றது, தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றது, பிறகு கண்ணில் பார்க்கும்போதெல்லாம் சாப்பிட்றது, இந்த மாதிரி தப்புகளை செய்யும் பொழுது வயிற்றுல நம்ம சாப்பிட்ட உணவு சரியாக முறையாக ஜீரணம் ஆகாது. ஜீரணமாகாமல் உணவுப் பொருள் எல்லாம் ஒரு பக்கம் அது வாட்டுக்கு தேங்க ஆரம்பிச்சிரும். அதாவது கழிவாக தேங்க ஆரம்பிச்சிரும். கழிவுகளில் நிறைய கழிவு இருக்குது. அதாவது வெப்பக்கழிவு, நீர்க்கழிவு, திடக்கழிவு, திரவக்கழிவு, சளிக்கழிவு, வாயு கழிவு, இந்த மாதிரி கழிவுகளில் நிறைய விதம் இருக்குது. அதில் இந்த வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது ஒரு சளிக்கழிவு தான். இந்த மாதிரி கழிவுகள் தேங்கும் பொழுது அந்த கழிவுகளை உடம்பு வெளியேற்றும். வெளியேற்றும் பொழுது ஒரு சில தொந்தரவுகள் வரத்தான் செய்யும். அந்த தொந்தரவுகளுக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கழிவுகளை உடம்பு வெளியேற்றாது. இந்த மாதிரி ஒவ்வொரு தொந்தரவுக்கும் நாம் மருந்துகள் எடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது நிறைய விதமான கழிவுகள் வெளியேறாது. அந்த மாதிரியான கழிவுகள்லாம் ஒரு பக்கம் அது வாட்டுக்கு தேங்க ஆரம்பிச்சிரும். இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம். என்னென்னா, நம்ம வீட்டு தெருவில் சாக்கடை தண்ணி ஓடுது. அதில் எல்லார் வீட்டோட கழிவு தண்ணியும் அதில் ஓடும். அந்த கழிவு நீர் நல்லா சரியாக ஃப்ரீயாக, அதாவது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் போயிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ஸ்மெல்லு வருமா? கண்டிப்பாக வராது. அதே இது ஏதாவது இடத்துல தடங்கள் ஏற்பட்டு அந்த நீர் போகாமல் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து எப்படி ஸ்மெல் அடிக்கும்? கெட்ட ஸ்மெல் அடிக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ளேயும் கழிவு ஃப்ரீயாக வெளியேறிடுச்சு அப்படின்னா எந்த ஒரு கழிவும் தேங்காது. கழிவுகளின் தேக்கமே நோய், அதை நீக்கமே ஆரோக்கியம். நாள்பட்ட கழிவுகள் தேங்கி தேங்கி தான் நமக்கு நோயையே உருவாக்குது. இந்த வெள்ளைப்படுதலுக்கு முறையான சிகிச்சை செய்யணும் அப்படின்னா மருந்தில்லா மருத்துவமான அக்குபங்சர் சிகிச்சை செய்யலாம். இனி ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.